அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸலாத்து வஸலாமு அலா ரசூலிஹில் அமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்மா முஸ்தபா காசாவில் உள்ள பல்கலைக்கழகத்தில் ஆங்கில இலக்கியத்தில் தேர்ச்சி பெற்றவங்க. பள்ளிக்கூடத்தில் டீச்சராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரேலிய விமானங்கள் குண்டு போட்டு பள்ளி கட்டிடம் சேதமடைந்து விட்டது. வடக்கு காசாவில் இவங்க வீடு இருந்துச்சு, அந்த வீடும் இடிஞ்சு தரமட்டம் ஆயிடுச்சு. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள், ஒரு பெண் ஆசிரியராக இருக்கின்றார், அந்த பள்ளிக்கூடமும் இடிஞ்சு போயிடுச்சு, வீடு இடிஞ்சு போயிட்டா அவங்க வந்து முடங்கிடுவாங்க இல்லையா? ஆனால் அஸ்மா முஸ்தபா அப்படி முடங்கவில்லை. எகிப்தில் உள்ள அகதி முகாம் மவான்சியில் போய் தங்கக்கூடிய சூழல் உருவாகிறது. அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு அவங்க பாடம் சொல்லி கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிள்ளைகள் போர் காலத்தை பார்த்து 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 பயந்து போயிருக்கிறாங்க, தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கின்றார்கள், எப்போதுமே ஒரு பயந்த சுவாபத்தோடு இருக்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. பெரும்பாலான குழந்தைங்களுக்கு அம்மா இருக்காது, அல்லது அப்பா இருக்காது, அல்லது ரெண்டு பேருமே இருக்க மாட்டாங்க, வீடு இருக்காது. அப்போ அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு தன்னம்பிக்கை ஊட்ட வேண்டும், அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டும், அதுதான் என்னுடைய லட்சியம் அப்படின்ட்டு தொடர்ந்து அந்த கல்வி பணியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நூற்றி பத்து நாடுகள் கலந்து கொண்ட அந்த ஆசிரியர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த பட்டியலில் முதலாவது இடம் குளோபல் டீச்சர் அவார்டை வந்து ஆசிரியை அஸ்மா முஸ்தபா பெற்றிருக்கிறாங்க. அப்போ எவ்வளோ பெரிய சிறப்பான முறையில் பணியாற்றிருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் நினச்சி பாருங்கள். ஆக அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா லேசான ஒரு இழப்பு வந்தாலே பல பேர்கள் அப்படியே முடங்கி ஒடுங்கி இருந்து விடுகின்றோம், ஒதுங்கி இருந்து விடுகின்றோம். நமக்கு எதுக்குங்க இந்த பணிகள்லாம் ஏங்க செய்யணும், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்தோமா அப்படின்னு முடங்கி இருக்கிறோம். ஆனால் அஸ் அஸ்மா முஸ்தபா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அவங்களுக்கு எதனால் இந்த எண்ணம் வந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஏன்னா இறைவன் சுட்டி காட்டுகிறான், சும்மா லத்துஸ் அலுன்னா யோமொய்தின் அனின் நயீம், நான் உங்களுக்கு கொடுத்த அருட்கொடைகளை பற்றி கேள்வி கேட்பேன். அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, எனக்கு இறைவன் கல்வியை கொடுத்துருக்கிறான், எனக்கு இறைவன் ஆரோக்கியத்தை கொடுத்துருக்கிறான், எனக்கு உயிரை கொடுத்துருக்கின்றான், எனக்கு திறமையை கொடுத்துருக்கின்றான், எனக்கு ஆற்றலை கொடுத்திருக்கின்றான், என் குழந்தைகளுக்கு கற்பிக்கக்கூடிய வல்லமை எனக்கு இறைவன் கொடுத்திருக்கின்றான். அப்போ நான் அதை செய்யணுமா இல்லையா? மறுமையில் வந்து இறைவன் கேட்பானா இல்லையா? நான் உனக்கு இந்த ஆற்றலை கொடுத்தேனே, இந்த திறமையை கொடுத்தேனே, நீ என்ன செய்தாய்? அப்போது அந்த இறைவனுக்கு பதில் சொல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு உணர்வோட இந்த பணியை செய்யக்கூடியதை நான் பார்க்கின்றோம். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆக பெண்களுக்கு மிக மிக பொருத்தமான ஒரு பணி என்னன்னா அந்த ஆசிரியை பணி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஆசிரியர் பணியை ரொம்ப விரும்பியிருக்கிறாங்க. ஆனால் முஅல்லிமூன் அப்படின்ட்டு இருக்காங்க, நானே ஒரு ஆசிரியர் தான் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆக அந்த ஆசிரியை பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வரக்கூடிய அஸ்மா முஸ்தபாவுக்கு இறைவன் எல்லா விதமான வளங்களையும் தருவானாக. அந்த பாலஸ்தீன குழந்தைகளுடைய வளமான எதிர்காலத்திற்காக அந்த வித்தாக இருந்த கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த பணியை இறைவன் அங்கீகரிப்பானாக. இறைவன் நாடினால் மீண்டும் நாம் சந்திப்போமே.
மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ்.